சிக்கந்தர் சமாதி வந்து கோரி பாளையத்தில் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறது போலியான ஒரு தர்காவா அப்படின்னு கேள்வி எழுப்புகிறார்.
இது நான் சொன்னேன் இல்லை, ஒரு உள்ளாட்சியில் கூட பிரதிநிதி ஆக முடியாத ஒருத்தர் இருக்கார்ல, நீதிமன்றங்களில் தேவையானும் போது தலைக்கு மேலே இருக்கிற கையை காட்டி இதற்கு சமானுவார். தேவை இருக்கின்ற பொழுது நீதிமன்ற தீர்ப்பை ஆகா ஓகோன்னு பேசுவார். இரட்டை நாக்கை படைத்தவர். அவருடைய கேள்விகளெல்லாம் பத்திரிகை நண்பர்கள் அவ்வளவு செவிசாய்க்க வேண்டாம். இனத்தால், மொழியால், மதத்தால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அவர் ஒரு மனிதனே அல்ல. ஆகவே அவருடைய கூற்றுக்களை எடுத்து இது போன்று விஷம பிரச்சாரங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டாம் என்று பத்திரிகை நண்பர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தைப்பூசம் ஏற்பாடுகள்லாம் எப்படி சார் இருக்கு?
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய பழனியிலே இந்த ஆண்டு சட்டமன்ற அறிவிப்பின்படி ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர், எதை வேணால் கேளுங்க, இருபதாயிரம் பேர்களுக்கென்று இரண்டு லட்சம் பேர்களுக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவோடு இரண்டு லட்சம் பேர்களுக்கு உணவு வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்று காலை தொடங்கி இருக்கின்றது. அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய செந்தில் அவர்களும், அந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர்கள் கார்த்திக் அவர்களும், நம்முடைய மாரிமுத்து அவர்களும் அந்த நிகழ்வில் பங்கேற்று காலையில் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கின்றார்கள். பத்து நாட்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் என்று உணவளிக்க இருக்கின்றோம். அதேபோல் பங்குனி உத்தரவத்திலும் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் என்று இரண்டு லட்சம் பேர்களுக்கு உணவளிக்க இருக்கின்றோம். ஏதோ நீங்கள் நீங்களும் மாற்றிங்க, யாருன்னா கேளுங்க ஒருத்தர்.
ஆமாங்க சார், இந்த போஜராஜன் சுர நகர் சுரங்கப்பாதை பணி பதினஞ்சு ஆண்டு காலம் நடப்பதாக நாற்பது ஆண்டு பிரச்சனை தீர்வு காணாதால் திடீர் போராட்டம் செஞ்சாங்க.
அதாவது அந்த போஜராஜன் மேம்பாலத்தை பொறுத்தவரை நான் எம்எல்ஏவாக இருந்தப்போ பீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில். அது ஒரு தீவு போன்று அமைந்திருக்கின்ற பகுதி. போஜராஜ நகர், சீனிவாசபுரம் போன்ற பகுதிகள் உள்ளடங்கிய பகுதி. அங்கே ரயில்வே ட்ராக் செல்லுகின்ற பகுதி. அந்த இடம் குறுகலான இடம், கருவு கூட அதிகமாக எடுக்க முடியாது. நான் அண்ணா யூனிவர்சிட்டியை வைத்து ஒரு ஒரு தடவை அதை முழுக்க ஸ்டடி செய்ய சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட பணி. அதில் நிறைய குடிநீர் குழாய்கள், கழிவுநீர் குழாய்கள், மின்சார கேபிள்கள் அதிகமாக சென்று கொண்டிருக்கின்றது. என் நினைவுக்கு தெரிந்த வரையில் பன்னிரெண்டு ஆண்டு காலம் அல்ல, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நானும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களும் அந்த சட்டமன்ற உறுப்பினரும் அங்கு போஜராஜ நகர் பணியினுடைய பணியினை துவக்கி வைத்தோம். இந்த மேம்பாலங்களை பொறுத்தளவில் ரயில்வே கிராஸில் வருகின்ற இடங்களில் ரயில்வேயினுடைய பணியும் இருக்கின்றது. மாநகராட்சி சார்பில் எடுக்கப்படுகின்ற பணிகள், பொதுப்பணித்துறை, அதேபோல் நெடுஞ்சாலைத்துறை பணி சார்பில் எடுக்கப்படுகின்ற பணிகள் நாங்கள் விரைவாக முடிப்பதற்கு தயாராக இருந்தாலும் ஒன்றிய அரசுடைய ரயில்வே துறை போதுமான அளவு அந்த பணிகளை வேகப்படுத்துவதில்லை. அதற்கு நயினார் பாலம் ஒரு எடுத்துக்காட்டு. மாண்புமிகு தமிழக முதல்வர் தன்னுடைய நேரடி கண்காணிப்பிலே கொண்டு வரப்பட்ட வில்லிவாக்கம் எல்சி ஒன்றும் ஒரு எடுத்துக்காட்டு. மாநகராட்சி டெண்டர் கோரப்பட்டு பணிகள் செய்ய தயாராக இருந்தாலும் ரயில்வே எடுத்துக்கொண்ட அந்த போர்ஷனை முடித்த பிறகுதான் இவர்கள் பணிகளை தொடங்க வேண்டியது இருக்கின்றது.
ஏற்கனவே நம்முடைய பெருநகரத்துடைய மாநகராட்சியுடைய ஆணையாளர் பேடி சார் அவர்கள் இருந்தபோதும் நம்முடைய மாநகராட்சியுடைய மேயர் அன்பிற்கினிய பிரியாராஜன் அவர்களும் ஒருங்கிணைப்பு கூட்டங்களை நடத்தி அந்த பணிகளை விரைவுபடுத்தியிருக்கின்றார். அந்த வழியிலேயே அதை விரைவுபடுத்துவோம். பன்னிரண்டு ஆண்டுகள் என்பது என்னுடைய கவனத்திற்கு எட்டியபடி இல்லை. இந்த ஆட்சி வந்த பிறகுதான் அங்கே நானும் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் சென்று பூஜையை தொடங்கி வைத்தோம். இது எங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்கின்றது. ஊடகங்களில் அது இன்றைக்கு செய்தியாக வந்திருக்கின்றது. விரைவுபடுத்துவதற்கும் குறுகிய காலத்திற்குள் அங்கு ஆய்வினை மேற்கொண்டு விரைந்து முடிப்பதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம்.
ரயில்வே நிர்வாகத்தை வலியுறுத்துவோமா சார் தொடர்பா?
அதான் சொன்னேன், ஜாயின் மீட்டிங்கே போடும், ஜாயின் இன்ஸ்பெக்ஷனே போகும்.
இந்த குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் எப்போ சார் திறக்கும்?
பணிகள் இருக்குது. அதாவது கடந்த காலத்தில் திட்டமிடல் இல்லை, அதுதான் காரணம் காலதாமதத்திற்கு. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட புதிதாக இருபத்தி ரெண்டு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த பேருந்து நிலையத்திற்கு தேவையான இடங்களை கூட இவர்கள் ஆர்ஜிதம் செய்யவில்லை. அந்த இடங்களை வீட்டு வசதி வாரியத்திடம் கேட்டு இப்போதுதான் பெற்றிருக்கின்றோம். அதேபோல் பேருந்து நிலையம் அமைகின்ற பொழுது ஏற்படுகின்ற போக்குவரத்து நெரிசலுக்கு தகுந்தாற்போல் சாலைகளை அகலப்படுத்துகின்ற திட்டமும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. போக்குவரத்து வருகின்ற பொழுது பயணிகள் வந்து செல்வதற்குண்டான கட்டமைப்புகளும் உருவாக்கப்படவில்லை. வாரம் ஒரு முறை நானும் எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய கார்லா உஷா அவர்களும் நம்முடைய துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும் பொறியாளர்களோடு வாரம் ஒரு முறை ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தளவில் ஏப்ரல் அல்லது மே மாதத்திற்குள் அந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும். நிச்சயம் கிளாம்பாக்கம் போல் அந்த பேருந்து நிலையம் மக்களுக்கு அதிக அளவு பயன் தரும் என்பதை நம்புகிறோம்.